ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, weight loss challenge day fifteen தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நேற்று எடுத்த வீடியோங்க, அதை தான் நான் உங்களோட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? நேற்று காலையில் ஒரு ஆறு மணி போல் தான் எந்திரிச்சேன். ஸோ எந்திரிச்சிட்டு வெளியில் வாக்கிங் போகலாம் அப்படின்னு தோணுச்சு. காலையில் நல்லா அந்த கிளைமேட் குளு குளுன்னு சூப்பராக இருக்குமா. இங்கே புருனையில் பார்த்தீங்கன்னா மழை தானே பெஞ்சிட்ருக்கு. ஸோ நல்லா இருக்குது கிளைமேட். ஸோ அந்த கிளைமேட்டில் கொஞ்சம் நேரம் வாக்கிங் போகலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் ட்ரெட்மில்லில் வாக்கிங் போகல, வெளியில் தான் ஒரு அரை மணி நேரம் நடந்துகிட்ருந்தேன். சும்மா பாட்டு போட்டு விட்டுட்ருந்தேன். காலையிலேயே நல்ல ஒரு மெலடி சாங்கை போட்டு விட்டு ஒரு அரை மணி நேரம் <laughs> நடந்தோன்னா நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். ஒரு சில பேர் கமெண்ட்லேயும் சொல்கிறீங்க, அக்கா ட்ரெட்மில் நிறைய யூஸ் பண்ணாதீங்கக்கா, இப்போ வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும், ஆனால் வயசாக வயசாகும்போது உங்களுக்கு அந்த நீ பெயின் அந்த மாதிரிலாம் வர ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அது எனக்குமே தெரியும், ட்ரெட்மில் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது தான். ஏன்னா அந்த ஸ்பீடில் நம்ம வந்து நடக்கும்போது அந்த கால் சம்மந்தப்பட்ட அந்த போன் வந்து தேய ஆரம்பிக்கும்னு சொல்லுவாங்க. நான் வந்து ட்ரெட்மில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. என்னோடய உடம்பு கொஞ்சம் ஓவர் வெயிட் ஆகும்போது மட்டும்தான் நான் வந்து இந்த வெயிட்டை குறைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவேன். ஸோ ரெகுலராக நான் யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்குன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நான் ட்ரெட்மில் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் நான் என்னோடய வெயிட் வந்து ஒரு எழுபது கிலோ வந்தனால கொஞ்சம் வெயிட்டை குறைக்கலாம் அப்படின்றதுக்காக இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதை வந்து நான் ஃபுல் டேவும், அதாவது ஃபுல் இந்த வருஷம் ஃபுல்லாக கண்டினியூ பண்ணுவேன்னு கிடையாது. கொஞ்சம் எனக்கு வெயிட்டு குறைஞ்சோன்னா கொஞ்சம் நான் விட்டுருவேன். ஸோ அப்பப்போ வெயிட்டை குறைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவேனே தவிர ரெகுலர் கிடையாது. ஸோ அதனால் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸோ என்கிட்ட இந்த விஷயத்தை ஷேர் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஸோ அரை மணி நேரம் வந்து வாக்கிங் போயிட்டு அப்புறம் புறாக்கள் வந்து நின்றுட்டு இருந்தாங்க, இந்த பிள்ளை எப்படா சோறு போடுன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சாப்பாடை வந்து அப்படியே கொடுத்தேன். அவங்க வந்து சாப்பிட்டுட்ருப்பாங்க. அது சாப்பிட்றத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பயப்படவே மாட்டாங்க நான் பக்கத்தில் போய் நின்றாலுமே. அவங்களுக்கு அப்படியே பழகி போச்சு, இந்த பிள்ளை நம்மளை ஒன்றும் பண்ணாது, சோறு தான் போடும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு போல். அப்புறமா பிரேக்ஃபாஸ்ட் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, நேற்று வந்து வடகறி பண்ணேங்க. எனக்கு வந்து இந்த வடகறி சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஒரு ரீல்ஸில் தான் பார்த்தேன், ஒரு குக்கிங் சேனலில் வடகறி ரெசிபி போட்டிருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி நான் சாப்பிட்ருக்கேன், ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு டைம் நான் பண்ணியிருக்கேன். ஆனால் ரொம்ப லாங் கேப் ஆகிடுச்சு. இதை ஃபஸ்ட் டைமாக நான் எப்போ சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் வேலை தேடி போயிருந்தோம் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு. ஸோ அப்போ வந்து இந்த வடகறின்றதே நான் அப்போ சென்னையில் தான் கேள்விப்பட்டேன். ஹோட்டலில் தானே போய் சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு போன புதுசில் நாங்கள் சமைச்செல்லாம் சாப்பிடல, வெளியில் வந்து ஹோட்டலில் வாங்கி தான் சாப்பிட்டோம். அப்போ வந்து இட்லி வடகறி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஸோ அப்போ வந்து சாப்பிட்டது. அப்போலேருந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ தான் எனக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு ரெசிபி இருக்குதுன்னு சொல்லிட்டு.
அப்புறம் நான் கல்யாணத்துக்கு அப்புறமா நானாக வந்து யூடியூப்பில் பார்த்து சர்ச் பண்ணி ஒரு ரெண்டு மூணு டைம் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நேற்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தேன். காலையில் எந்திரிச்சோன்னே தான் ஊற வச்சுருந்தேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை வந்து மிக்சியில் சேர்த்துட்டு ஒரு மூணு பல் பூண்டு நறுக்கி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, உப்பு, அப்புறம் ஒரு பச்சை மிளகா அதை சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றாமல் வடைக்கி அரைக்கிற மாதிரி அரைச்சிட வேண்டியதான். அது கூட வந்து கம்பு தோசை மாவு அரைச்சி வச்சுருந்தேன். நைட்டே வந்து அரைச்சி வச்சுருந்தேன். அதுவும் நல்லா புளிச்சு வந்துருந்துச்சு. ஸோ அதையுமே வந்து இட்லி ஊற்றிடலான்னு சொல்லிட்டு ரெண்டையுமே ஒரே இதில் வேக வச்சிடலான்னு அந்த கடலைப்பருப்பை வந்து அரைச்சதை இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் வேக வைக்க போகிறேன். இதை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து வடையாக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணுவாங்க. அதனா அதனா அதனால தான் அது பேர் வடகரி. ஸோ நம்ம வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ண போகிறதில்ல, இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுட்டு பண்ண போகிறோம். ஏன்னா வெயிட் லாஸில் வேறு இருக்கோம், ஆயிலில் போட்டு பண்ணோம்னா அவ்வளோதான். இல்லைனா தோசைக்கல்லில் கூட ரொ ரொட்டி மாதிரி வச்சு சுட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பண்ணுவாங்க. ஸோ எதுக்கு நம்ம ஆயில் வேஸ்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இட்லி பிளேட்லேயே வச்சு அவிச்சிட்டேன். அப்புறம் நல்லா இந்த கம்பு மாவு வந்து நல்லா பொங்கி புளிச்சு சூப்பராக வந்துருந்தது. ஸோ அதை வந்து இட்லி பிளேட்டில் ஊற்றிட்டேன். ரெண்டையுமே ஒரே இதில் வச்சு தான் வந்து அவிக்க போகிறேன்.
கொஞ்சம் மாவு தான் வந்து அரைச்சி வச்சுருந்தேன். ஏன்னா வீட்டில் ஆட்கள் கம்மி அப்படின்றனால பசங்களும் நானும் மட்டும்தானே. ஸோ அதனால் எனக்கு ரெண்டு இட்லி போதும், பசங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு போதும். ரெண்டு ரெண்டு சாப்பிட்றதே பெரிய விஷயமா இருக்கும், பிடிச்சி ஊட்டி விடணும். ஸோ அதனால் ஒரு பிளேட் மட்டும்தான் வந்து அவிச்சேன். எனக்கு ரெண்டு இட்லி, பசங்களுக்கு மூணு இட்லி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. பேலன்ஸ் மாவை மதியம் இல்லைன்னா நைட்டு வந்து தோசை ஊற்றி கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் அந்த கடலைப்பருப்பை வந்து ஒரு பிளேட்டில் வச்சுருந்தோம்ல, அதை கீழே வச்சுட்டு மேலே வந்து இட்லி வச்சுட்டேன். ஸோ ரெண்டும் நல்லா வேகட்டும்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து வடகறி வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியானது. நல்லா அந்த பருப்பு வந்து நமக்கு நல்ல ப்ரோட்டீன் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது சாப்பிடணும்னு சொல்லிட்டு, இட்லி வடகறி வச்சு சாப்பிட்ணுன்னு. அதனால தான் பண்ணேன். ஒரு பத்து நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வேக வச்சுக்கிட்டேன். ஸோ நல்லா அந்த பருப்பும் பாருங்கள் வடை மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறமா குக்கரில் தான் பண்ண போகிறேன். குக்கரில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு பிரியாணி ஸ்பைசஸ்லாம் வந்து சேர்த்துருக்கேன். சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி விடலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, தக்காளி இது மூணையும் வந்து மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு மூணு பல் பூண்டு, அரை துண்டு இஞ்சி, ஒரு பெரிய தக்காளி. நைஸாக அரைக்காமல் லைட்டாக கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் மசாலா வந்து மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்க்கணும். அப்புறமா மஞ்சள் பொடி அதை சேர்த்துட்டு அது கூட வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வடகறி வந்து சென்னையில் ஃபேமஸ், நெ சென்னையில் தான் கண்டுபிடிச்ச ரெசிபின்னு நினைக்கிறேன். மற்ற ஊர்களெல்லாம் வந்து கேள்விப்பட்டதே இல்லை. அதுவும் எங்கள் ஊர் ராமநாதபுரம் சைடெல்லாம் அப்படின்னா என்னென்னு கேட்பாங்க. மேபி இப்போ கூட தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா அந்த யூடியூப்பு, சோஷியல் மீடியா வந்ததுலேருந்து ஒரு சில ரெசிபி தெரியாததெல்லாம் நல்லா ஃபேமஸ் ஆகிருக்குல்ல. ஸோ அப்போ வந்து நாங்கள் சென்னையில் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆமாம் அப்போ வேலை தேடி போயிருந்தோம் நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும். அப்போ போய் கேள்விப்பட்டுட்டு இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு தான் தோணுச்சு. நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்தது டேஸ்ட் பார்த்துட்டு. அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த மசாலா பொடியெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச அந்த கடலைப்பருப்பை உதுத்துறணும் கையால் நல்லா புட்டு மாதிரி உதிர்ந்துரும். அதை சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ அவ்வளோதான். அதை வந்து அப்புறம் குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் இல்லைன்னா நாலு விசில் வச்சா போதும். சூப்பராக வந்து ரெடியாகி வந்துடும். நல்லா ஆல்ரெடி வெந்த கடலைப்பருப்பு தான். ஸோ குக்கரில் போடும்போது இன்னும் அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி சூப்பராக வந்து வெந்துடும். ஸோ உண்மையாகவே இட்லிக்கு ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷனுங்க. எனக்கு காலையில் நேற்று செம்ம பசி. ஸோ பசியோடு வச்சு ஒரு ரெண்டு இட்லி இந்த வடகறியோடு வச்சு சாப்பிடையில செம்மையாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதே மாதிரி யாருக்கெல்லாம் பிடிக்குன்றதே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஒரு சிஸ்டர் வந்து வெயிட்டை வந்து காமிங்க சிஸ்டர், நீங்கள் வெயிட்டை காமிச்சா தானே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் வர்ற புதன்கிழமை என்னோடய வெயிட் எவ்வளோ இருக்குன்னு வந்து காமிக்கிறேன். ஏன்னா போன வாரம் புதன்கிழமை தான் வெயிட் செக் பண்ணேன். ஸோ இன்னி வரைக்கும் நான் செக் பண்ணவே இல்லை வெயிட்டு. ஏன்னா வெயிட் நமக்கு குறையலைன்னா நமக்கே வந்து ஒரு டீமோட்டிவேட்டாக இருக்கு ஆகிற மாதிரி இருக்குது. வெயிட்டு குறையாதோ விட்டுடலாமோ அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் அதை பார்த்து எதுக்கு நம்ம வந்து டீமோட்டிவேட் ஆகணும். ஸோ அதனால் வீக்லி ஒன்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நான் புதன்கிழமை வந்து காமிக்கிறேன். எனக்கு நல்லாவே கொஞ்சம் கொஞ்சம் உடம்புல வந்து நல்லா இன்ச்சஸ் எல்லாம் குறைஞ்சிருக்கு. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ட்ரெஸ் எல்லாம் நல்லா லூஸ் ஆகிருக்கு. ஸோ டயட் ஃபுட் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து வெயிட்டு குறையும். அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டுட்டு பசங்களுக்கெல்லாம் ஊட்டி விட்டுட்டு மதியம் லன்ச் வந்து எனக்கு வந்து ஸ்பெஷலாக ரெடி பண்ண தோணவே இல்லை, சமைக்கவே தோணலை. ஒரு மாதிரி எரிச்சலாக இருந்தது. ஏன்னா நானும் பசங்க அப்படின்றனால இருக்கிறத சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு பசங்களுக்கு அந்த வடகறி நிறையா தான் பண்ணியிருந்தேன், அது இருந்தது. அப்புறம் தோசை மாவு இருந்ததா, ஒரு தோசை ஊற்றி அதை வச்சே ஊட்டி விட்டுறலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதை பிளான் பண்ணிட்டேன். எனக்கு வந்து வேர்க்கடலையும் வெள்ளை சுண்டலும் ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை மட்டும் உப்பு போட்டு வேக வச்சுட்டு அது கூட அந்த ஸ்வீட் கார்ன் பசங்களுக்கு அவிச்சிருந்தேன். அதை கொஞ்சம் எடுத்து மிக்ஸ் பண்ணி அப்படியே அதை கலந்து சாப்பிட்டாச்சு. ஸோ அதுதான் எனக்கு வந்து லன்ச்சு.
நமக்குன்னு சமைக்கணும்னு தோணவே மாட்டேங்குது, ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது. இப்போ ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா ஸோ அவங்களுக்கு சமைக்கிற சாக்கில் நம்மளும் சேர்ந்து நல்லா சாப்பிட்டுடலாம். பட் நமக்குன்னு சமைக்கும்போது என்னத்தை போட்டு சமைச்சிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலாக இருக்குது. ஸோ லேடிஸ் எல்லாருமே அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், நமக்காண்டி ஒரு ஆளுக்காண்டி மெனக்கெட்டு சமைக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு சோம்பேறித்தனம் வந்துடுது இல்லையா? ஸோ அதனால் அதுக்காண்டி சாப்பிடாமே இருக்கக்கூடாது, ஏதாவது ஒன்று சாப்பிட்றணும். ஸோ மதியம் வந்து சாப்பிட்டது நான் அந்த சுண்டல் வந்து சாப்பிட்டேன். அப்புறம் ஈவினிங் ஈவினிங் பசங்களை மதியத்துக்கு மேலே சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அப்புறம் ரெண்டு பேரையும் சுடு தண்ணி வச்சு குளிக்க வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வெளியில் விளையாட விட்டுருந்தேன். அப்புறம் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வீட்டுக்குள்ளே வச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ஈவினிங் ஒரு ஆறு மணி போல் டின்னர் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போல்லாம் நாங்கள் எட்டு மணிக்கெலாம் போய் தூங்கிடுறது, சீக்கிரமாகவே பசங்களை தூங்க வச்சிடலான்னு சொல்லிட்டு. ஏன்னா எந்த வேலையும் இல்லைல்ல, அதனால் போய் தூங்கிடலான்னு தூங்கிடுறது. ஸோ அப்புறம் ஈவினிங் டின்னருக்கு எனக்கு பெருசாக சமைக்க இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, ஒரு மாதிரி எரிச்சலாகவே இருந்ததா. அப்புறம் சும்மா முட்டை வச்சு ஸ்க்ராம்பிள்டு எக் மாதிரி பண்ணி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்களுக்கு ஒரு முட்டை ஆஃப் ஆயில் மாதிரி போட்டு தோசை மாவு தான் இருந்தது, அது வடகறியும் இருந்தது. மூணு நேரத்துக்கும் அவங்களுக்கு வடகறி தான் கொடுத்தேன். பாவம் பசங்க ஊட்டி விடவும் சாப்பிட்டானுங்க, அவனுங்களுக்கு என்ன கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குவாங்க. நான் வந்து ரெண்டு முட்டை போட்டு ஒரு பெரிய வெங்காயம் போட்டு உப்பு, மஞ்சள் பொடி, மிளகு பொடி, சீரகம்லாம் போட்டு நல்லா முட்டையை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ராம்பிள்டு எக் மாதிரி தான் சாப்பிட்டேன். பெருசாக சாப்பிட்றதுக்கும் நேற்று இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஏதாவது தனியாக இருக்கிற மாதிரியே இருந்துகிட்டே இருந்தது. நான் எப்போவுமே இந்த தனியாக இருக்கிற பர்சனே கிடையாது. ஒரு நாலு பேரோடு சேர்ந்து தான் வந்து எப்போவுமே இருப்பேன், பேசிகிட்டே இருப்பேன். பட் நம்மளை கொண்டு வந்து இப்படி ஒரு ஆளே இல்லாத காட்டுக்குள்ளே விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. என் ஹஸ்பண்ட் இருந்தாலுமே நாங்கள் ரொம்ப எல்லாம் பேசிகிட்டே இருக்கவெல்லாம் மாட்டோம். பட் வீட்டில் அவங்க இருக்காங்க அப்படின்ற ஒரு இது இருக்கும், தனியாக இருக்கோம் அப்படின்ற ஃபீல் இருக்காது. பட் அவங்க இல்லாதனாலேயே என்னமோ நம்ம ஏதோ தனியாக இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது. ஏதோ பசங்க இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப தனியாக இருக்கிற ஃபீலு தெரியலை. அப்படி அவங்களும் ஸ்கூல் இதுக்கு போயிட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறமா அந்த முட்டையை வந்து தோசைக்கல்லில் கொஞ்சோண்டு ஆயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண, ஆயில் போட்டுட்டு அப்புறம் அந்த முட்டையை ஊற்றி மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். ரொம்ப சிம்பிள் தானே முட்டை பொரிக்கிறது. ஸோ இது தான் எனக்கு வந்து நான் வந்து டின்னராக வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ சாப்பிட்டுட்டு அப்புறம் பசங்களுக்கு அந்த ஒரு தோசை ஊற்றி வடகறியையும் காலி பண்ணி விட்டுட்டேன் எல்லாத்தையுமே வச்சு. அவங்களும் நல்லா சாப்பிட்டாங்க, அந்த வடகறி டேஸ்ட்டாக இருக்கவும் நல்லா சாப்பிட்டாங்க. ஸோ நேற்றுக்கான ஃபுட்டு வந்து இதான் சாப்பிட்டோம். சரி நாளைக்காவது பசங்களுக்கு கொஞ்சம் நல்லா சமைச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நான்வெஜ் எல்லாம் எதுவுமே நான் வாங்கி வைக்கலை. ஹஸ்பண்ட் கொஞ்சம் மீன் சிக்கன்லாம் வாங்கி தரேன், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோ, ஃப்ரீசரில் வச்சுக்கோ, ஏதாவது ஏதாவது சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. எனக்கு நான்வெஜ்ஜே வேண்டாம் பண்ணி, ஏன்னா என் ஹஸ்பண்ட் இருக்கையில் ஃபுல்லாக நான்வெஜ்ஜாகவே சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அடிக்கடி மீன், அடிக்கடி சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ஸோ அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு நான்வெஜ்ஜே வெறுத்து போன மாதிரி இருந்துச்சு. அதனால் நீங்கள் ஊருக்கு போகிற நேரம் பார்த்து நான் வெஜிடேரியனே சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு நான்வெஜ்ஜே எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஏன்னா கிச்சனில் நின்று சமைச்சு சமைச்சு நமக்கு மூஞ்சிலே அடைச்ச மாதிரி போயிடும் இந்த நான்வெஜ்ஜெல்லாம். ஸோ அதனால தான். ஸோ இந்த வாரம் ஃபுல்லாக வெஜிடேரியன் வாரமாகவே போயிடுச்சு. ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.